ஹாய். ஆ
live.
ஏங்க ஃபர்ஸ்ட் லைக் நீங்க போடுங்க.
ஹாய். நெட் இல்ல. நாளைக்கு அவன் காசு கொடுத்தாதான்.
ஏற பஸ்ஸு போகும், அந்த பஸ்ஸு கடியில கொண்டு போய் அந்த செல்லை வச்சிருங்க.
ஏ
ஏய் உனக்கு என்ன பிரச்சனை?
நாளைக்கு அட்வான்ஸ் கொடுத்தா வாடகை கட்டிவிட்டு மொத வேலையா செல்லு காசு போடுறதா வேலை.
ஹாய்.
என்ன பாப்பா நீ மிரட்டினியா? ஏன் சாமி?
நான் தான் மிரட்டினேன். ஏ இல்ல.
அட அதுக்கான அம்மா அடிச்சு திட்டிட்டாங்களாடா நாய், பிரதீப் திட்டிட்டாங்களா, குட்டி மம்மி திட்டிட்டாங்களாடா நாயி.
குட்டி மாமி திட்டிட்டாங்களாடா நாயி, குட்டி மாமி திட்டிட்டாங்களாடா நாயி.
அப்படி இல்ல, திட்டிட்டாங்களாடா நாயே.
ஹாய், மாலை வணக்கம். மாலை வணக்கம். முதல் லைக்கு thank you. Tea சாப்பிட்டீங்களா? இப்பதான் குடிச்சேன்ப்பா. டீ சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? அனைத்து உறவுகளுக்கும் மாலை வணக்கம். யாருமே என்ன வரல, நீங்க தான் ஃபர்ஸ்ட்.
பேக் கேமரா அழுத்திட்டு மெசேஜ்.
ஹாய் அக்கா, வா காவியா.
சேட்டை சேட்டை.
நல்லா வீட்டில் அனைவரும் நலம் சிஸ்டர்.
பாடா குட்டி மம்மி பாடுற லைவ் பேசிட்டு இருக்காங்க.
சாப்பிட்டியா அக்கா? சாப்பிட்ட தங்கம், சாப்பிட்ட தங்கம். என்ன காவியா முன்னாடியே வந்துட்ட? ப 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
யார் லைக்
பாபா பாபா பாபா. என் தங்கச்சி பையன்கிட்ட விளையாண்டுட்டு இருக்கேன். இங்க பாரு, அவன் என்னென்ன சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கிறான் பாருடா. டேடா மூஞ்சி கட்டுறான், அங்க இருந்தா தா ப ப ப
கேட்டீங்களா?
முத்த கூடாதா?
இந்த கோயில் கிட்ட போ, சிவன் கோயில் கிட்ட போ.
முத்த கூட, முத்த கூட, பிளேன் கிஸ் குடு.
டாட்டா கட்டு, டாட்டா கட்டு, டாட்டா கட்டியப்பா.
நீ தெரிய மாட்டா. தாதா அங்க பாருங்க, குடுக்குறான் பாருங்க.
Plain plain kiss,
குடுத்துட்டா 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 குடுத்துட்டா.
plain kiss கொடு. டாட்டா கட்டு. சரி பாய் சொல்லு.
வேலைக்கு வேலை இது என்னோட கடை டா, என்னோட கடை பஸ் ஸ்டாண்ட்ல நான் கடை போட்டிருக்கேன்.
இந்த பிளைன் கிஸ் கொடுக்குறான். பாய்.
இதோ பிளேன் கிஸ் குடு, எல்லாத்துக்கும் பிளேன் கிஸ் குடு.
பிளைன்
பா வாங்க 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 சொல்லு, வாங்க சொல்லு, டாட்டா சொல்லு.
டாட்டா சொல்லு. டாட்டா டாட்டா பாய் சொல்லு, பாய் சொல்லு.
லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க.
பிளைன் கிஸ், பிளைன் குட்டி மம்மி பிளைன் கிஸ்.
தங்களால் ஜாய் ஜி ஜி மோகன் மனைவி கோவில்பட்டி.
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
ஓ ஊ இங்க பாரு, இங்க பாரு. ஊ
பிளைன் கிஸ் கொடு.
பிளைன் கிஸ்.
இனிய மாலை வணக்கம். ஜாய் ஜிஜி மோகன் மனைவி கோவில் பட்டி. அப்படியா? வாங்க வாங்க. ம் மதியமே போட்டேன் லைவு, அதுங்காட்டி கட்டாயிடுச்சு. வீட்டில் அனைவரும் நலமாம் மக்களே? எல்லாரும் நல்லா இருக்காங்கப்பா. Welcome to my live. வாங்க. முத்து விஜி, இது என்ன பேருன்னு மட்டும் படி.
இது போயிடுச்சே முத்துப்பாண்டி.
முத்துப்பாண்டியா? வாங்க முத்துப்பாண்டி, வாங்க வாங்க. வணக்கம் அக்கா. கவி ஹாய். ம் வாங்க நண்பர்களே, சிஸ்டர் அண்ட் ப்ரோ வாங்க. சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைவ்ல லைக் பண்ணுங்க. வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome to my live. வாங்க நண்பர்களே, சிஸ்டர் அண்ட் ப்ரோ வாங்க. சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைவ்ல லைக் பண்ணுங்க. வாங்க. ம் ஹாய், வாங்க. ம் என்னப்பா லைவ்ல இருக்கீங்க? சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைவ்ல லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஏ புடி, ஒரு நிமிஷம் தோடு கையில வச்சு ரொம்ப நேரம் ஓடுது.
ஏண்டி எனக்கு வளையல தானே போட்டு விட சொன்னேன்.
வர வர ஒரு நிமிஷம். தோடு எடுத்துட்டு
Hi, welcome to my live. வாங்க. விஜயா, வெண்ணிலா கல்யாண வளையல் எடுத்துட்டு வந்திருக்காளா?
வெண்ணிலா கடையே போடல, நான் வெண்ணிலா கடைக்கே போகல.
கடை போடலையாவா?
தோடு போட்டு வாங்கிக்கிறேன்.
தோடுதான் உடஞ்சிருச்சு தோடு. கண்ணாலே நீ என்னை களவாண செய்தாயோ, முத்து மணி முத்து மணி சின்னஞ்சிறு. ஐயோ கொஞ்ச நேரம் வச்சிருக்கனா இப்ப என்ன? ஐயோ. ஹாய் நண்பர்களே, வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைவ்ல லைக் பண்ணுங்க. ஒரே நிமிஷம், அப்படியே கொஞ்சம் நேரா வைக்கிறேன். வரமாட்டீங்களாட்டிருக்குது. ம் ஜி, ப்ளூ கலர் நல்லா இருக்குமா கைக்கு? ப்ளூவு. ம் உன்னை போல உள்ளம் கொண்ட அண்ணன். ஹாய், வாங்க, welcome to my live. வாங்க நண்பர்களே, சிஸ்டர் அண்ட் ப்ரோ வாங்க. வளையல் போட்டுட்டு இருக்கிற ஐயோ உடஞ்சி போச்சு, உடஞ்சி போச்சே. என் தங்கச்சி வாரங்காட்டி என் கைக்கு வளையல் போட்டுக்கலான்னு. ஹாய், நல்லா இருக்கா? வளையல் போடுறேன் நானு கைக்கு.
இப்ப இங் எங்கே இருந்து லைவ் போடுறீங்க? உங்களை பின்னாடி ஒரு ஆள் வாட்ச் பண்றாரு பாருங்க. இல்ல இல்ல, இது பஸ் ஸ்டாண்டு. என் கடையில உட்காந்து உட்காந்துருக்கேன். இது என்னோட கடை, வளையல் கடை. இங்க பாருங்க, வளையல் வச்சிருக்கேன். பஸ் ஸ்டாண்டுங்க இது. நிறைய பேர் பின்னாடி நிற்பாங்க, இங்க முன்னாடி இருப்பாங்க, நிறைய பேர் சுத்தி இருப்பாங்க. வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைவ்ல லைக் பண்ணுங்க. வாங்க, லைவ்ல லைக் பண்ணுங்கப்பா. அவ வரத்துக்குள்ள நானே ஒரு கைக்கு போட்டுருவேன் நாட்டுக்கு மெது மெதுவா. எந்த ஊர் bus stand? Tiruchengode bus stand.
கொண்டா
இது நான் போட்டுக்கிறேன், இந்த கைக்கு மட்டும் போடு. இது ஈஸியாக போட்டுருவேன் நான். அதெல்லாம் இது எனக்கு பத்தவே பத்தாது, கை அழைச்சி போச்சு. அதை ரெண்டு நாலு போடணும், இப்போ இது ரெண்டு ரெண்டு போடுறேன்.
என் கையை பாரு, எக்லூன் இருக்குது. அதுக்கு எத்த பெரிய வேலையை
குழந்தை வச்சுருக்கா, அதனால கண்ணாடி வளையல் போட மாட்டேன். இது திருச்செங்கோடு பஸ் ஸ்டாண்டுப்பா. லைவ்ல அப்படியே லைக் பண்ணுங்கப்பா, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எங்க இருந்து போடுறீங்க? உங்க பின்னாடி ஒரு ஆள் வாட்ச் பண்றாரு பாருங்க.
மூணு மூணு ஆறு.
பாரு, உன் பின்னாடி ஒரு ஆள் வாட்ச் பண்றாங்க. அவர் வாட்ச் பண்ணல, வயசானவர் பாத்துட்டு இருக்காரு. எந்த ஊர் பஸ் ஸ்டாண்ட்?
நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
நல்லாதான் இருக்கு.
இது
எத்தனை பேர் தெரியுமா எடுத்து போட்டு போயிருக்கிறாங்க.
கலரா இருந்தா இன்னும் செம்மையா இருக்கும். நல்லா கருப்பா இருக்கு. நானும் ஹாய். டண்டுக்கு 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 done down done down down down. ஏண்டா ஏய், பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்து இந்த தாளம் தட்டினீன்னா கூட போதுண்டா. ஏய் என்ன இங்க?
இந்த படி ஒரே படி என்னால முடியல. நீங்கள் பேசும்போது உங்கள் கண்ணை சிமிட்டுகிறீர்கள், அது எனக்கு ரொம்ப அழகாக இருக்கிறது. யாரா யாரு கலாய்க்கிறாங்களா?
அப்படியா? ரொம்ப நன்றிப்பா, thank you. ஏன்னா முத்து
என்ன முத்து?
பேருனா முத்து தானே?
முத்துதான். ம்
கையை அழுத்துடி நல்லா.
என்னாலதான் ஊசி போட்டு போட்டு அழுத்த முடியாது.
ஏன் கையை அழுத்துடிய?
மூளை
உனக்கு தாண்டி இது, எனக்கு அழுத்தலாண்டி.
தெம்பு இல்லடி, எனக்கு தெம்பு இல்ல.
ஏங்க ஏங்க உளுந்துட போறாங்க.
குட்டி மொத மாதிரி நான் பிறந்தோன்னையும் ஊசி மாத்தி மாத்தி இந்த இந்த நரம்புலேயே போட்டு போட்டு கையெல்லாம்
ஏங்க லைவ்ல லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ளீஸ். நண்பர்களே வாங்க. ஏப்ரல் மாதத்தில் ஒரு அர்த்ததாமத்தில் ஒரு ஜன்னல் ஓரத்தில் நிலா நிலா
அவன் பாரு கைய அவன் மத்தளம் தட்டுறான் பாரு, மத்தளம் தட்டுறான் பாரு குட்டி.
கண்கள் கசுத்தும் நான் துள்ளி எழுந்தேன், என் காதில் சொன்னது ஹலோ ஹலோ நிலா நிலா.
கொண்டா ரெண்டு அவங்க சொல்றாங்கன்னு மறுபடியும் நினைச்சுட்டியா?
நான் பாட்டு பாடுறேன். ஏங்க லைக்கு போடுங்க, மூணுலயே நிக்குது லைவு. சார் லைக்கு
உன் ஃப்ரெண்டு தவமணி அன்னைக்கு வந்தா நேத்து நேத்து எல்லாம் வாங்கி பொருள் வாங்கிட்டு போனா அவளுதான் காலையில வந்ததே மெயினா.
எங்க அவ நல்லா வியாபாரம் ஆகாது.
சொன்ன அவதான் ஃபர்ஸ்ட் பண்ண கருவாய் மண்ணி கருவாய் மண்ணி வைக்கல.
என்னடி கையில இருக்கிறது? ஆமா சொன்னான் அக்கா வந்த வழிதான் பண்ணாலும் கொடுக்க மாட்டாங்க, நீ மொத மாதிரிலாம் இல்லடி.
ஏ செதறது கண்ணுல செதறி போகுது.
வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க நண்பர்களே, சிஸ்டர் அண்ட் ப்ரோ வாங்க வாங்க நண்பா வாங்க.
இரு இந்த வளையல் போட்டு அங்க பாரு மேல கிழிக்கிற மாதிரி.
லைவ்ல லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. வேண்டாம் வேண்டாம், சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைவ்ல லைக் பண்ணுங்க. மூணு மூணு போடுறீங்க
மூணெல்லாம் நம்ம எனக்கு அழுத்த முடியலடி கை மொத மாதிரி இல்ல குட்டி. என்ன
பாத்துக்கோங்க. என் தங்கச்சி வலையில போட சொன்னா எனக்கே இப்படி பண்றா. என்ன முழு கையில வந்தா எப்படி போய் ஹேண்டில் பண்ணுவா?
அவங்களையெல்லாம் அமுத்திட்டு அவங்களையெல்லாம் அமுத்திட்டு இது கை டைட்டா இருக்கும். முடி இல்ல உனக்கு, கை டைட்டு. முடிய கூட இப்படி அழுத்தி விட்டுருவேன், அது போட்டுடலாம்.
இதையே அமுத்தணும்னு அமுங்கிச்சு பாத்தியா?
இது அமுக்கலாம். இங்க பாரு பின்னாடி இங்க பாருடி இந்த பக்கம்னா
ஏண்டி இது வாங்கி தரேன்னு ஏன் வாங்கியே தரலையாம்மா?
என்னது?
அரிசிக்காரங்க போய் சொல்ல சொல்லிச்சா அரிசி இல்லாம சோறாக்காம வீட்டுல உட்காந்துருக்குது. இப்பதான் நான் நாலரைக்கு தான் வந்தேன்.
நம்பரே தெரியல. எந்த அரிசி
இங்க போய் சூர்யா கடையில போய் சொல்லிட்டு வர்றதாம்மா. பேங்க்காரம்மா வீட்டுல கொண்டாந்து போட சொல்லிச்சுங்க, அது காசு தருதாம்மா.
நான் எப்ப போய் அவளை பார்த்தேன். எனக்கு இங்க இங்க வந்து ஆடுறேன்.
இங்க வா, அங்க வேற மோளாட்டுக்கு டண்டுக்கு டண்டுக்கு டண்டுக்கு.
அதான் அதான் கூப்பிட்டா வரணும்.
அவன் வாய வாய பாரு.
ஏ ஏ ஏ ஏ ஏ இங்க இந்தா.
முத்தம் கொடு. பிளைங் கிஸ் கொடு. பிளைங் கிஸ். அசனு சீப்பு இருக்குதாண்டி, முத்தம் கொடுக்க முடியல.
ஐயோ ஐயோ, ஏங்க இந்த பையன் சேட்டை தாங்க முடியலைங்க. ஒரு செம்ம சேட்டை பண்ணிட்டு இருக்குதுங்க எங்க ஒண்ணு. நான் திருச்செங்கோடு வந்திருக்கேன். திருச்செங்கோடு ஆர் S கிரானைட் கம்பெனியில் வேலை பார்த்து இருக்கேன். ஆர்எஸ் கிரானைட் எங்க இருக்குது? நம்ம இடத்துல இருக்குதா?
கிரானைட் நம்மளுதான் முன்னாடி இருக்குல்ல,
ஓ அப்படியா, சரிங்க சரிங்க. வெள்ளிங்கிரி பற்றாது. சொல்லுக்கா யுவனேசக்கா, வாக்கா வாக்கா. அப்படியே உங்க பொண்ணான கையில ஒரு லைக்கை போடுக்கா, மூங்கிலே நிக்குது. Welcome to my live. வாங்க நண்பர்களே, சிஸ்டர் அண்ட் ப்ரோ வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைவ்ல லைக் பண்ணுங்க.
ஒரு வளையல் சின்னதா போயிருச்சு முன்னாடி.
வாங்க அண்ணி வாங்க. ஹாய் ஹாய் அண்ணி. வளையல் போட்டுக்கிட்டு இருக்கிற கையில வளையல்லாம் உடஞ்சி போச்சு, அதனால வளையல் போட்டுட்டு இருக்கிற அண்ணி. கைக்கு நல்லா இருக்கா பாருங்க அண்ணி, நல்லா இருக்கா? இது நானா போட்டேன். இது வந்து ஒரு சின்ன கொழுந்தியா போட்டது அண்ணி. இப்பதான் பெரிய கொழுந்தி அங்க போயிட்டா. நாலாவது லைக்கு. Thank you அண்ணி. சூப்பரா, thank you அண்ணி, thank you.
எத்தனை போட்டதுல
ஒரு டஜனும் போடுறியே, இதுக்கே இந்த நேரம் பண்ற? இந்நேரம் அவகிட்டனாவது கொடுத்துருப்பேன். கை வலிக்குதுடி, அதுக்கு தாண்டி ஒட்டுக்கா போட சொல்றது.
என் கை வலி அது.
ஏண்டி உன்னாலாம் ஒரு திருவிழாவில் போய் ஒரு நாளும் ஐயாயிரம் பத்தாயிரத்துக்கு வளையல போறேன்னா அது எப்படி போடுவேன் நான்? என்ன கஷ்டப்படுவேன்?
ஏ உனக்கு எல்லாமே நார்மல் டி. நான் என்ன ஆ எல்லாம் உனக்கு நார்மல் டி.
எல்லாமே நார்மலா? இப்ப வா, உனக்கு நார்மலா எனக்கு நார்மலா சொல்லுவாங்க, வந்து பாரு.
ஆ உனக்கு உனக்கெல்லாம் நார்மல் டி, எனக்கெல்லாம் சிசேரியன் டி. அங்கங்க நரம்பூசி போட்டுவிட்டு நரம்ப பாருடி.
சிசேரி ஏ சிசேரியனா இருந்தாலும் எனக்கு ஜன்னி வரும். ஆ கை கால் இழுத்துனா நான்லாம் எப்படி கடந்தா போன வாரம்லாம் பார்த்துருந்தீங்கன்னா அவ்வளோதான், நீ செத்துருவ.
எத்தனை போட்டிருக்கிறேன் பாரு.
நார்மலே
பன்னெண்டு இருக்கா? பதிமூணுக்கு தான் பன்னெண்டு இருக்கா?
பன்னெண்டுலாம் இருக்காது. ரெண்டு நாலு நாலு ஆறு எட்டு பத்து பதினொன்று தாண்டி இருக்குதே.
ரெண்டா ரெண்டு போட்டு
சரி விடு விடு, கேப் இருக்கட்டும் விடுடி.
இரு, இன்னும் ரெண்டு போட்டுறேன்.
உரி கேப் இருக்கட்டும்டி உரி.
இன்னும் ரெண்டு போடுறேன், அவ்வளவுதான் சரியா போயிடும்.
ஏ விடு, பதினொன்று இருக்குது, ஒத்தப்படையாக தான் இருக்குது விடு. இதில் நிறைய இருக்குது.
சோத்தங்கையில் தாண்டி சக்தி ஜாஸ்தி வரணும்.
இது மூணு மூணு இரு ஆறு ஒம்பது ஒம்பது இதில் பன்னெண்டு பதிமூணு வளையல் இருக்குதா?
நீ கொஞ்சம் பெருசு பெருசா பொறுக்கி போட்டிருக்கணும். சரி போடு. அந்த ஒத்த வளையலுக்கு ஒண்ணு இது பண்ணுவியா?
இருக்கிறது இருக்கிறது தாண்டி இதுல பெருசு. ஒத்த வலையில இல்ல.
உனக்கு போட தெரியல.
என்ன போட தெரியல எனக்கு புரியல.
ம் ஆ உன் வெண்ணிலா கூடவோ உனக்கு நிறைய ஊசி ஏத்தி இருக்குது.
என்ன வெண்ணிலாவா?
ஆ நீ அவளை போய் கேளு, நீ அவளை கேளு.
கேளு அவள. அவள அவதான் கூட இருந்தவ கேளு. மயக்கம் போட்டவளே அவதான் கேளு. கதறினவளே அவதான் கேளு. கூட இருந்து.
அவளுக்கு ஊசியை பார்த்தாவே மயக்கம்தான் வரும்.
ஏன் ப்ரெஷர் ஏறிடுச்சு எனக்கு. அப்ப மறுபடியும் எனக்கு இன்ஜெக்ஷன் நிறைய போட்டு விட்டாங்க. கேட்டுப்பாரு.
பாரு எல்லாரும் ஓடியே போயிட்டாங்க நம்ம பேசுறத பார்த்துட்டு. வாங்க நண்பர்களே, கோச்சிக்காதீங்க.
நீ வெண்ணிலாவா சொல்றியே.
லைவ்ல அப்படியே கொஞ்சம் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மூஞ்சி வேற தெரிய மாட்டேங்குது. ம் இப்ப தெரியுது வெளிச்சமா. அங்க பாருறிய, அந்த வாயை பாருறிய.
இங்க இரு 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 இரு
ஆ கிழிச்சு விட்றாதடி.
இருடி, அவ்வளவுதான், ஒண்ணும் இல்லை. அது தள்ளி விட்டா வேலை முடிஞ்சுச்சு.
கையில இருக்குறிய, ஏ கையிலே இருக்கிறிய,
கையில ஏறாது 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 ஏறாது.
இப்படிதான் உடைப்பியா நீ?
அந்த அளவுக்கு ஒன்றும்
உடைக்கிற அளவுக்கு இல்ல. கண்ணாலே நீ என்னை களவாணி சென்றாயோ. எப்படி இருக்குது?
உன் கையாட்ட இருந்து சத்தியமா என் கையை இப்ப பாரு, என் கைய இந்தா டக்குன்னு போடுறேன் எல்லா வேலையிலுமே.
அழகா இருக்கா? உன் கை மொத்தம் வெண்ணிலாவை தான் சின்னது.
மொத இருந்தது இந்த மாதிரி இருந்தது.
இல்ல இருந்தாலும் வெண்ணிலா கை தான் சாப்பிடும்.
அது குழந்தாய் கையது, காலும் குழந்தை கால்.
நாலு வேணா எனக்கு அஞ்சு இஞ்சி தான். எனக்கு அஞ்சு,
அவளுக்கும் அஞ்சுதான், உனக்கு மட்டும்தான் பெரிய காலு.
எனக்கு அஞ்சு தான். Hi, welcome to my live. வாங்க நண்பர்களே, சிஸ்டர் அண்ட் ப்ரோ வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தம்பி பிறக்காத முன்ன வந்து எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ரென்த் இருந்தது. அவன் பிறந்ததுல இருந்து ஸ்ட்ரென்த் இல்லை, ரொம்ப கம்மியாயிடுச்சு, முடியல.
ஆ ஏடி கையை கிழிச்சு விட்டடி, இங்க பாரு, சொன்னனா இல்லையா?
இங்க நகைப்பாலிஸ் வச்சுக்கலாம் வா.
அடி பாவி, எல்லாத்துக்கும் நான் கீரல் போடுவேன். வளையல் கறிக்கு கீரல் போட்ட முத பொம்பளையா நீ தாண்டி. இங்க பாருங்க, வளையல் போறேன்னு என் தங்கச்சிக்காரி என் கையை கிழிச்சு வச்சுட்டாங்க. ஒரு டஜன் வளையல் போட்டேன், நான் உடைக்கல, நானே மாட்டிக்கிட்டேன். இங்க பாருங்க, இந்த கையில போட்டு இப்ப ரத்தம் வருது பாருங்கதான், எப்படி பிளட் போகுது பாருங்க. யூடியூப்ல லைவ் ஓடுதுனா எனக்கு எஸ் குட்டி தமிழச்சின்னு வரும்.
இதுக்கு பேர் வந்து மாரி
எஸ் குட்டி தமிழச்சி போட்டீங்கன்னா என்னோட தான்.
மொட்டை வாங்கிட்டு வந்துருக்காங்க. வாத்தமிழால போயிருக்காங்க. தமிழ தமிழா சத்தியமா எடுத்து காட்டிட்டு லைவ் ஆஃப் பண்ணிட்டு காட்டி.
ஆமா தங்கம். ஆ, இதுல போய் கட்டாயிரும்.
இவ்வளவு இதா போச்சு.
எனக்கு டாலரே ஏறி இருக்குது, மானிட்டேஷன் ஆயிடுச்சு.
ஆ
பதினாலாயிரத்தி சில்லற சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க.
ஆ சரி, நான் வந்து வீடியோ.
நான் சின்ன பிள்ளையிலேருந்து நான் அது எனக்கு ரொம்ப டான்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும்.
ஆ ஆ
டிக்டாக்ல வந்துச்சு பார்த்தீங்களா, அப்போ இருந்து நான் இது நடிச்சிருக்கேன். ஆனால் இன்ஸ்டாலலாம் எதுலேயும் கிடையாது.
வாத்து தமிழச்சிங்களா?
தமிழச்சின்னு போட்டிங்கன்னா வந்துடும்.
தமிழ தமிழால பாரு, அப்படியே அழுது புலம்பி மேல உட்காந்து கேள்வி கேட்டு.
தீசோ நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் நான் நான் என்னதான் ஃபஸ்ட்டு இது பண்ணாங்க.
ஆ
அண்ணன் தங்கச்சி இது வந்து எனக்கு தேர்ந்தெடுத்து ஃபோன் பண்ணி வர சொல்லி அப்புறம் போட்டேன்.
ஆ.
இருக்கிற இடம் பெருசு இல்லை, தான் பெருசு. அச்சோ மருத்துவமனை போகலாம். ஏ தங்கம் இங்கே பாரு தங்கம், உங்கள் அக்கா என்னை என்ன பண்ணி வச்சிருக்கிறான்னு ரத்தம் வருது பாரு தங்கம். கண்ணே என்ன வரைக்கும் நான் பேசிக்கிட்டே போட்ட வளையல உடச்சுனா தங்கம்.
ஏ ஒரு விலை சின்னது, ஒரு விலை பெருசா இருந்தது பாப்பா.
ஆ
போடும் போது அது டப்புன்னு வெடிச்சிருச்சு, பொழந்துருச்சு.
ஆ
அதான் அதான் எங்க செல்ல இருந்தா நான் எடுத்து டக்குன்னு காட்டியிருப்பேன் யூடியூப்ல.
மறுக்க அது இது வருது. இனியும் பாவக்கா, இனிய மாலை வணக்கம். நலமா இருக்கீங்களா நீங்க? வாங்க தங்கச்சி, இன்னொரு தங்கச்சி பாருதா. ஏ விஜய் ஆய் சொல்லு. அவங்க பம்பாயில் இருக்கிறாங்க. ஹாய் சத்தியமா இதா பாரு, இன்னொரு அக்கா பாரு, இன்னொரு அக்கா அது. அக்கா லைக் போட்டு விட்டேன். Thank you Thangam, thank you தங்கம். சத்தியமா டாலர் ஏறிடுச்சா? நான் வெற்றிகரமா முப்பத்தி ரெண்டு வந்துட்டேன்.
நீ டெய்லி லைவ் போட்டாவே உனக்கு வந்துரும். நீ ஏன் போடாம இருக்க? போடு.
என்ன வணக்கம் அக்கான்னு போடுற? நர்மதா ஃபேமிலி.